Vanakkammakkalea, நல்லா ஆவி பறக்க இட்லியும் கொதிக்க கொதிக்க கோழி குழம்பும் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது இந்த கிளைமேட்டுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குது வேறு. நைட் டைம் ஆனாவே மழை வந்துடுது. நைட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தா வேறு மாதிரி இருந்துச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்துருந்துச்சு. இந்த சிக்கனையும் இந்த இட்லியும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸும் சரி, நம்ம லைவ் போடுறப்பையும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் instagramலேயும் facebookலேயும் நம்ம பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அங்கேயுமே போயிட்டு ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். பார்த்து சந்தோஷமாக இருங்க. அடுத்தது நம்ம வீடியோ செய்கிறதுக்கு போயிடலாமா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவி அந்த ப்ளட்டெல்லாம் லைட்டாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு அதை ஓரமாக வச்சுட்டு தண்ணி வடிகட்டிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். அதில் இஞ்சி ஃபுல்லாக அந்த க்ளீன் பண்ணி விட்டு அப்படியே அதை தூக்கி அதில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு பல் உரிச்சிட்டு அந்த தோல்லாம் உரிச்சிட்டு அப்படியே தூக்கி அதையும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்கிறதுக்கு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு தேவையான இந்த குழம்புக்கு தேவையான சில விஷயத்தையும் நம்ம சேர்க்கணும். அதனால் முதல்ல சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. அது கூட கசகசா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் நல்லா இதாக இருக்கிறதுக்கு இதாக இருக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே சீரக மிளகு சேர்த்துக்கிறோம். பட்டை ஒரே ஒரு சின்ன பட்டை மட்டும் போட்டுக்கிறோம். நம்ம பிரியாணிக்கு சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கிறோம். பட்டை, கிராம்பு, அந்த இலை மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, அது பூவு, மராட்டி மொக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம சேர்க்குறோம். சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லாவே சுவையோடு எடுத்து கொடுக்கும். அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டம்மு டும்முன்னு ஒரு அடி அடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாசனை பொருள்களும் சேர்த்துன ஒரு பேஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் ரெடி ஆயிரும். இது கடையில் இருக்காது, அதனால தான் நம்மளே ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக இருக்கிற ஒரு 3 தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இதில் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் போட்டு எதையும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். அடுத்து அடுப்பை பற்ற வச்சுட்டு வடை சட்டி தூக்கி வச்சிட வேண்டியதுதான். வடை சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துறோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் நல்லா காயிட்டும். காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் அடி பிடிக்கும், அதனால் ஃபஸ்ட்டு இதை கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், எண்ணெயில் வந்து இதெல்லாம் போடுவோம். அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் இங்கே வந்து போடுவோம். நம்ம இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மசாலாவோடைய, அதாவது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா பேஸ்ட்டு மாதிரியே அதோட ஒட்டுக்கா போட்டு அரைச்சிட்டோம். அதனால் இந்த எண்ணெயில் வந்து எதுவும் போட தேவையில்லை. இதனால் அதை டேரெக்டாக தூக்கி போட்டுக்கலாம். அடுத்து அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து இதிலே ஊற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். ஃபஸ்ட்டு அரைச்சதை இதில் சேர்த்து வந்து குழம்பு வைக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக இதில் போட தேவையில்ல. தக்காளி, வெங்காயம், அப்புறம் இந்த பட்டை கிராம்பு, அப்புறம் சீரகம் மிளகு இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு வச்சு அப்படி குழம்பு வைப்போம். இது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இல்லை வேறு ஏதாவது மாதிரி உங்களுக்கு முறையில் சிக்கன் தெரிஞ்சிருந்தால் அதையும் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ஒரு வீடியோவை போட்டு விட்ருவோம். நீங்கள் யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட பேர்லேயே போட்டு விட்ருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு, நமக்கு எப்பயுமே உப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு வந்து போட்டுக்கிறோம் குழம்புல. இது வந்து இட்லிக்கு தேவையான ஒரு நம்மளுக்கு வந்து பழைய இட்லி சட்டி, அதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பழைய இட்லி சட்டியில் 2 அடுக்கு இருக்குது நம்ம வீட்டில் இருக்கிறது. இப்போ அந்த இதில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா 2-3 அடுக்குலாம் வரும். இது பழைய சட்டி, இதில் 2 அடுக்கு இருக்கிறது. அதுலேயுமே 3 அடுக்கு இருக்கிறதெல்லாம் இருக்குது. இது பெருசு ரொம்ப இருக்கும். நம்மளது இருக்கிறது வந்து நார்மல் சைஸ் தான். அப்படியே ஒரு துணி எடுத்து நடுவில் வச்சுட்டு, இதுக்குன்னே ஒரு துணி இருக்கும் வீட்டில், அந்த துணி எடுத்து வச்சு நம்ம இருக்கிற மாவெல்லாம் இதில் ஊற்றிட்டு அப்படியே சைடில் இருக்கிற துணியெல்லாம் மடக்கி விட்டு அந்த தண்ணி நல்லா கொதிச்சுக்கிறோம். லைட்டாக கொதிக்கிறப்ப நம்ம தூக்கி வச்சிடலாம். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவியிலே வெந்துக்கும். இது ஊரறிஞ்ச உண்மை தான். அடுத்தது வந்து ரெண்டாவது, இதில் 2 இது வரும் தட்டு. இதுலேயும் அதே மாதிரி மாவை ஃபில் பண்ணிடலாம். இதில் சென்டரில் ஒரு குழி இருக்கும், அதில் மட்டும் நம்ம ஊற்றலை. சில நேரங்கள் ஏன்னா அதில் ஊற்றினோம்னா அப்படியே இந்த சைடில் வந்துடுது, இல்லை அந்த சைடோட ஏதோ ஒட்டிக்குது. அதனால் மேக்ஸிமம் அதில் வந்து ஊற்றுறதில்ல. எதுலேயும் அதே மாதிரி அந்த துணியெல்லாம் சைடு துணியெல்லாம் எடுத்து இந்த சைடில் வச்சு விட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சிடலாம். ஃபஸ்ட்டு மூடி எடுத்து மூடி போட்டு விட்டுறலாம்.
அது கொஞ்சம் நேரம் ஆவி பறந்து உள்ளே இருக்கிற அந்த மாவு இட்லி ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மசாலாவாக இருக்கட்டும், அந்த வெங்காய தக்காளி மசாலா அந்த இது இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு கொதிச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு தான். இதில் 2 தடவை போட்டிருக்கோன்னா அதில் பாதி பாதியாக போடுறதுனால 2 ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் கலந்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நான் முதல் சொன்ன மாதிரியே இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே அரைச்சி தான் ஊற்றுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். போட்டு இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா எல்லா கறியில் வந்து எல்லா பக்கமும் இதாகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ரொம்ப தண்ணியாட்டம் வைக்கல, கிரேவி மாதிரி கெட்டியாக தான் வச்சுருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் இந்த பக்கம் அந்த பக்கம் 4 பரட்டு பரட்டுட்டோம்னா அது போய் சரியாக செட்டில் ஆகி உக்காந்திக்கும். சிக்கனை போட்டு இந்த மசாலா பட்ட உடனே பார்த்திங்கன்னா அப்படியே வாசம் வர ஆரம்பிச்சிடும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு இதுக்கு தேவையான அடுத்த மசாலா, அதாவது அரைச்சி ஊற்றுற மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளையும் கறி மசால் இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டு அது கூடவே கொத்தமல்லி தூள், மல்லித்தூள் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதை மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். அதாவது சாந்து சொல்லுவாங்கள்ல, அதனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒட்டுக்காக இருக்கும். அதுலேயே மசாலா போட்டு அரைச்சிடுவாங்க. நம்ம மசாலா தனியாக அரைச்சிருக்கிறோம், வெங்காயம் தக்காளி தனியாக அரைச்சிருக்கிறோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். மொத்தம் 3 தனியாக தனியாக அரைச்சி அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூளும் உப்பும் தனியாக போட்டுக்கிட்டோம். மீதி எதுவும் தனியாக போடல. உப்பு அந்த லிஸ்ட்லேயே வராது, இருந்தாலும் அதை வந்து தனியாக போட்டுருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக குழம்பு கொஞ்சம் அப்படியே சூடாக ஆரம்பிச்சிருச்சு நல்லா. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை பிச்சு அப்படியே மேலாவில் தூவி விட்டுக்கலாம். தர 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 தரன்னு தூவி விட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிரும். அடுத்து இட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆவி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கேமராவில். நல்லா பாருங்கள், ஆவி பறக்க இட்லி ரெடி, இட்லி ரெடி. இந்த பக்கம் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே இட்லியை எடுத்து நல்லா ஆவி பறக்க எடுத்து அந்த குழம்பே அதிலே ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க வேறு மாதிரி இருக்கும். நான் முதையே சொன்ன மாதிரி அடிக்கிற மழைக்கு வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி தகவல் போடுற நம்ம சேனலை ஒரு ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப்லாம் தட்டி விட்டுட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா தொடர்ந்து தகவல் வரும். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை.